அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கி துவங்குகிறேன். நீண்ட நாள்களுக்கு பிறகு நாம் சந்திக்கிறோம். இந்த சந்திக்கிற வேலை மிக துன்பமான வேலையாக இருக்கிறது. என்னவென்றால், இந்த தமிழகத்தில் இது ஒரு விழா காலமாக ஒரு பெரும்பான்மை மக்களால் கொண்டாடக்கூடிய தீபாவளி என்ற பண்டிகை கொண்டாடக்கூடிய இந்த சூழ்நிலையிலே மிகப்பெரிய துன்பத்திற்கு மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரத்தில் சென்னையில் வெள்ளம் என்று சொல்லப்பட்டு இப்போ நேற்றும் நேற்று முந்தின நாளாக 2-3 நாட்களாக மதுரை வெள்ளத்திலே தத்தளித்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்தோம்னா தமிழக அமைச்சர்களும் அதிகாரிகளும் முதல்வரும் கூட நாங்கள் உடனடியாக மீட்பு பணி எடுத்து விட்டோம் என்கிறார். முதல்வர் சொல்கிறார், 2 8 இடத்துல தேங்கி இருக்குது மதுரையில், 9 இடத்துல தேங்கி இருக்குது, நாங்கள் சென்னையிலேருந்து அதிகாரிகளை அனுப்பிட்டோம், சென்னை அதிகாரிகள் போய் அதை சரி பண்ணிடுவாங்கன்னா அப்போ மதுரையில் இருக்க அறிவாளிகள் வந்து அதிகாரிகள் வந்து அறிவில்லாதவர்களாக இருக்கிறார்களா? சென்னையில் இருக்க அதிகாரிகளுக்கு தான் அறிவு இருக்குன்னு சொல்லி முதல்வர் சொல்ல வர்றாரா? அப்போ மதுரையில் இருக்க அதிகாரிகள்லாம் வந்து அந்த செயல்படக்கூடிய திறனற்றவர்களை மதுரை மாநகராட்சியில் வந்து அதிகாரிகளாக தமிழக அரசு நியமித்திருக்கிறா? இதுக்கெல்லாம் வந்து தமிழக அரசு பதில் சொல்லி ஆகணும். அப்போ நீங்கள் வந்து சென்னையிலிருந்து அதிகாரிகள் அனுப்பித்தான் நாங்கள் செய்யணும். அதாவது ஆட்கள் பற்றாக்குறை, மனித ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்குது, நாங்கள் சென்னை மாநகராட்சியில் இருக்க ஊழியர்களை அனுப்புகிறோம், அங்கே ஆட்கள் போதாக்குறையினால் அனுப்புகிறோம்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. நாங்கள் சென்னையில் இருந்து அதிகாரிகளை அனுப்புகிறோம் அப்படின்னா அதன் மூலம் வந்து மதுரை மாநகராட்சியில் பணியிடக்கூடிய அதிகாரிகளை வந்து குறைத்து மதிப்பிடுறீங்க ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் தான் அறிவாற்றல் பெற்றவர்கள், சென்னையில் இருக்கவங்களும் அறிவாற்றல் பெற்றவர்கள் நியமித்திருக்கிறோம். அப்போ மதுரை போன்ற மாநகராட்சிகளில் நாங்கள் அறிவில் குறைந்தவர்கள் நியமிச்சிருக்கோங்கிறதாக முதல்வர் சொல்ல வர்றாரான்னு தெரியலை. ரெண்டு, அப்போ இவர்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் மீட்பு பணிகளை முடுக்கி விட்டுருக்கிறோம், நாங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறோம். அப்போ மீட்பு பணிகளையும் நிவாரணத்தையும் முக்கியத்துவம் கொடுக்குற அரசு வந்து இது என்னென்னா வெறுமனே வாக்குக்காக செய்கிற மாதிரி இருக்குது. மீட்பு பணியும் நிவாரணமும் எதுலேருந்து வருதுன்னா நீங்கள் வந்து அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுறது. அப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்படாத ஒரு சூழலை ஏற்படுத்தணும், வெள்ளத்தால் பாதிக்கப்படாத நகரங்களை கட்டமைக்கணும். அப்போ எப்படி பண்ண முடியுமா? நமது முன்னோர்கள் வந்து நம்முடைய ஆட்சியாளர்களும் நம்முடைய முன்னோர்களும் தமிழன் மரபுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம நீர்நிலைகளை உருவாக்குனவர்களாக, நீர் தடங்களை உருவாக்குனவர்களாக, கால்வாய்கள் வெட்டியவர்களாக நம்முடைய வரலாறு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள், இப்போ தமிழ்நாடு உள்ள ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா நீர்நிலைகளை அழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்போ கடந்த காலங்களில் நம்ம பார்த்தோம், மதுரையில் ஏகப்பட்ட மிக பெருமையாக இருந்த நீர்நிலைகள்லாம் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி சார்பில், வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் மனை துண்டுகளாக்கி விற்பனை செய்ததையும் பார்க்குறோம். இப்போ நீங்கள் மதுரை மாநகர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மதுரை மாநகராட்சி எல்லைக்குள்ளாக எத்தனையோ குளங்கள் ஏரிகள் அன்றைக்கி காணோம். அது நூற்றுக்கணக்கான குளங்கள் ஏரிகளை காண, நீர் வழித்தடங்களை காண. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பந்தல்குடிங்கிற அந்த கால்வாயை காண, அந்த ரெண்டு கரையே எங்கே இருக்குன்னு தெரியல. இப்போ பந்தல்குடியை சுற்றி இருக்க அந்த செல்லூர் அதுதான் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து இப்போ ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேரில் மத்திய அரசுடைய நிதி உதவியோட நாங்கள் திறன்மிகு நகரங்களை, எழில்மிகு நகரங்களை உருவாக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இப்போ பார்த்தோம்னா வைகை ஆற்றக்கரை ஓரத்தில் வடகரையிலையும் தென்கரையிலையும் நாங்கள் சாலை அமைக்கிறோம்னு சொல்லி அந்த வைகை ஆற்றுக்கரையுடைய அகலத்தை குறைக்கிறாங்க. இவங்க நீர்நிலைகள் அழகுபடுத்துவதாக கூறி நீர் பிடிமானம் உள்ள அந்த பரப்பை வந்து குறைக்கிறாங்க. அந்த கரைகளில் வந்து அழகுபடுத்துறது, அதை வந்து அழகுபடுத்துறது சரிதான். அழகுபடுத்துறது எதில் அழகுபடுத்துறோம்னா அந்த கரையை ஒட்டி இருக்க காலி இடங்களில் அழகுபடுத்தாமல் கரையிலிருந்து நீர்நிலைகளுக்குள்ள அழகுபடுத்தி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த பரப்பளவை குறைச்சி நாங்கள் கரையை வந்து உயரமாக போடுற கரையை உயரமாக போடுறதுனால அந்த நீர் செல்லக்கூடிய பாதையுடைய அகலத்தை குறைச்சி உயரமாக போடுற நீர் வந்து நம்ம சொல்கிறத கேட்குமா? அது வந்து இயற்கை. நீர் செல்லுமிடம் வந்து மனிதன் சொல்கிற மாதிரி நீ உயரமாக போ, நீ அகலமாக போகாதேன்னு சொன்னால் கேட்குமா? அது எப்படி போகுமோ அப்படி தான் போகும். அந்த வழித்தடத்தை குறைச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சர்வேயர் காலனி ஐயர் பங்களா வழியாக வந்து ஒரு சாலை போகும். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய் இருக்குது. அந்த வாய்க்காலை வந்து கால்வாய் ஆக்கிட்டாங்க. அது ஓடைய கால்வாயாக்கி அதை வந்து உயரமாக போட்டு என்ன தண்ணி வந்து என்ன அடுக்கடுக்காவாக போக போகுது? ஃப்ளோரில் மனிதர்கள் தான் நம்ம அடுக்ககத்தை கட்டி 5வது 10வது மாடி 15ஆம் மாடி வாழ்கிற மாதிரி நீர் அது மாதிரி போக போகுதா? என்ன அறிவாற்றலோடு இந்த அதிகாரிகள் செய்கிறாங்கன்னு தெரியலை. அப்போ வந்து அந்த நீர் செல்லக்கூடிய வாய்க்காலுடைய அளவுகளை குறைத்து உயரங்களை கூட்டுவது, அது மாதிரி நீர்நிலைகளுடைய பரப்பளவை குறைச்சி நாங்கள் அழகுபடுத்துகிறோம்னு சொல்லி கரைகளை நாங்கள் இது பண்ணுறோம், கரைகளில் நடைபாதை அமைக்கிறோம், பூங்காக்கள் அமைக்கிறோம், வணிக வளாகங்கள் அமைக்கிறோம்னு சொல்லி மாநகராட்சியும் சரி, தமிழக அரசும் சரி, ஒன்றிய அரசும் சரி, இது மாதிரி ஸ்மார்ட் சிட்டி இது மாதிரியான பேரில் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா வண்டியூருக்கு கம்மாயை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அழகுபடுத்துகிறோம்னு சொல்லி அந்த கரையை பெருமளவும் வந்து இது பண்ணுறாங்க. அதோட ஒரு பொதுநல வழக்கு போட்டு அதை நிறுத்தி வச்சிருந்த நீதிமன்றம் அப்புறம் திரும்ப அந்த தடையை நீக்கி இது மாதிரியான நீங்கள் இயற்கைக்கு மாற்றமான செயல்களை அரசும் மக்களும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த நீர்நிலைகளையும் நீர்வழி பாதைகளையும் மக்கள் ஆக்கிரமிக்கிறது தவறு. அப்போ மக்கள் வந்து குடியிருக்க வீடு இல்லாமல் அவங்க வந்து நீர்வழி தடத்தை ஆக்கிரமிக்கிறத அரசு தடுத்து அவர்களுக்கான வீடுக்கு அந்த வீடு வசிக்கக்கூடிய பகுதியில் மனை துண்டுகளை வழங்க வேண்டிய அரசின் பொறுப்பு. ஆனால் இவர்கள் அந்த அரசு தனியார் மக்களும் அந்த கீழ்த்தட்டு மக்களும் அந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கிறது போக அரசாங்கமே ஆக்கிரமிப்பு செய்கிறது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஒரு காலத்தில் ஆட்சியாளர்கள் வந்து இப்போ போர் நடவடிக்கை இல்லாத காலங்களில் அந்த இராணுவ வீரர்களை பயன்படுத்தி நீர்நிலைகளை ஏற்படுத்தினாங்க, வாய்க்கால்களை தூர்வாரினாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்க அரசு நாங்கள் வந்து நகரத்தை அழகுபடுத்துகிறோம்னு சொல்லி இவங்க வந்து வாய்க்கால்களை நீர்நிலைகளை அழிக்கிற வேலையை அந்த அரசாங்கங்கள் ஒன்றிய அரசும் மாநில அரசும் பார்த்து கொண்டு இருக்குது. அப்புறம் வந்து குடியிருப்பு பகுதிக்குள்ளே நீர் புகுந்துருச்சு அப்படின்னா வந்து நீர் இயற்கையை வந்து எப்படி ஒரு மனிதன் கட்டுப்படுத்துறது? அப்போ நீங்கள் வந்து அதை கட்டுப்படுத்துவதன் நினைக்கிறதன் மூலமாக இயற்கை அழிவுகளை, மக்களுக்கான அழிவுகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் வந்து இப்போ 2 நாட்களாக சமூக வலைதளங்களை கூடிய வரக்கூடிய காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செய்திகளில் வந்து நிறைய செய்திகள் வர்றதில்லை. மக்கள்கிட்ட சமூக வலைதளங்கள்ல அங்கே நடக்கக்கூடிய மக்களுடைய துன்பங்கள்லாம் நிறையா படுது. அமைச்சர்கள் அதிகாரிகள் அங்கே போய் நிவாரணமும் மீட்பு பணி இருக்கக்கூடிய தேவையில்லாத நகரத்தை அமைக்கிறது தான் ஸ்மார்ட் சிட்டி. அதுதான் திறன்மிகு நகரம், அதுதான் எழில்மிகு நகரம். அப்போ வந்து எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் மீட்பு பணிகளுக்கு தேவையில்லாத நகரத்தை உருவாக்கணும், நிவாரணம் கொடுக்கறதுக்கு தேவையில்லாத சூழலை உருவாக்குவது தான் ஒரு அறிவார்ந்த செயல், அரசு செய்யக்கூடிய செயலாக இருக்கும். இதே நாள் கடந்த ஆண்டு எங்கள் தலைவர் ஐக்கிய முஸ்லீம் மன்ற தலைவர் வந்து மதுரையில் இதே தீபாவளிக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக செய்தியாளர் சந்தித்து பேட்டி கொடுக்கும் பொழுது அப்போ வந்து இங்கே நம்ம கொட்டாம்பட்டி பகுதிகளில் சேக்கிவட்டி, ஐயாவட்டி, கம்பூர், இந்த ஓட்டக்கோல்பட்டி பகுதிகளில் வந்து கனிம வளத்துக்கான கிரானைட் குவாரிங்கிற பேரில் டெண்டர் விடக்கூடிய அந்த போராட்டங்களுக்காக அந்த போராட்டங்களுக்கு மக்களுக்கு ஆதரவாக அரசு வந்து இந்த கனிம வளங்களுக்கு காப்பதற்காகவும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்கள் தலைவர் என்ன கேட்டுக்கொண்டாங்கன்னா, தமிழக அரசு இந்த கனிம வள பாதுகாப்பில் அரசு தனது கொள்கை முடிவை மாற்ற வேண்டும். கேரளா அரசு வந்து எப்படி தனக்கு வந்து ஒரு கொள்கை முடிவை வகுத்திருக்கிறதோ அந்த கேரளாவை போன்று ஒரு கொள்கை முடிவை தமிழக அரசு வகுத்து அந்த கனிம வளங்களை பாதுகாப்பில் ஈடுபட வேண்டும் என்ற எங்கள் தலைவர் ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரளாவிலிருந்து நீங்கள் பயோகெமிக்கல் வேஸ்ட்டும் வந்து தமிழக எல்லை பகுதியில் கொட்டப்படுது. நீங்கள் அதே போல் இங்கே இருக்கிற கனிம வளங்கள் மணலாக இருக்கட்டும், ஜல்லியாக இருக்கட்டும், எம் சாண்டுங்கிற பேர்லையும் ப்ளூ சாண்டுங்கிற பேர்லையும் நீங்கள் வந்து ஆற்று மணலுங்கிற பேர்லையும் நீங்கள் வந்து வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அரசு வந்து இந்த கனிம வளங்களை பாதுகாப்பதற்கு கேரளாவை போன்ற ஒரு நிலை எடுக்கணும். மக்களும் வந்து தங்களுடைய ஆடம்பர தேவைகளுக்கான வீடு கட்டாமல் தங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக வீடு கட்டணும். தன்னுடைய நிலைப்பாடை நாங்கள் வந்து எங்களோட உறவினர்களுக்கு எங்கள் ஊர்லையும் வந்து எங்களுடைய இதை காட்டுவதற்காக, எங்களுடைய மதிப்பை காட்டுவதற்காக வீடு கட்டுவதை விட்டு நம்ம வந்து நம்முடைய தேவைக்காக வீடு கட்டணும். இதுக்கு இஸ்லாம் வந்து ஒரு சிறந்த தீர்வை சொல்லுது. ரசூல் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்து வீட்டை விட நம்ம வீட்டு உயரமாக இருக்கக்கூடாது, பக்கத்து வீட்டுக்கு போகிற காற்றையோ வெளிச்சத்தையோ தடுக்கும் விதமாக நம்ம வீடை கட்டக்கூடாது, அடுத்த வீடோட நம்மளோட உயரம் குறைவாக கட்டணும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இது போன்று இஸ்லாம் காட்டக்கூடிய வழிகளையும் நம்முடைய மரபு சார்ந்த வழிகளிலையும் நம்ம மக்களும் வீடுகள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அரசும் வந்து அறிவாற்றலோடு செயல்பட வேண்டும். தொடர்ச்சியாக இயற்கைக்கு மாறு செய்யாத மாதிரி இவங்க வாக்கை பெறுவதற்காக அந்த நிவாரணம் கொடுக்கறத தவிர்த்துட்டு இவங்க வந்து இனிமேல் வந்து தமிழகத்தில் உள்ள நகரங்களில் நகரமயமாக்கலுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அந்த நகரமயமாக்கலில் என்ன செய்யணும்னா, தமிழக அரசு இனிமேல் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்கள் மீட்பு பணிக்கு தேவை இருக்காது, அதே மாதிரி நிவாரணம் கொடுப்பதற்கு தேவை இருக்காது என்கிற விதமாக எத்தனையோ இருக்க அறிஞர்களை அழைத்து அவர்களுடன் ஆலோசனை செய்து அதற்கு தகுந்தாற்போல் வடிகால்களை அமைத்து, அந்த வடிகால் மழைநீர் வடிகால் அமைக்கிறாங்களே, அந்த வடிநீர் அமைகாலுடைய சாய்தளம் வந்து சரியாக நீர்நிலை போய் கலக்கிற மாதிரிலாம் இல்லை. அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோப்பு கரெக்டாக இந்த ஸ்லோப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டுமான பொறியியல், அந்த நகர அமைப்பு பொறியியல் அடிப்படையில் அவங்க வந்து அந்த கால்வாய்களை அமைப்பதில்லை. அந்த அவர்களை தான் தோன்றித்தனமாக கான்ட்ராக்ட் ஏற்கனவே 40 விழுக்காடு வந்து கமிஷனாக கொடுத்துட்டு வேலை பார்க்குறவன் எப்படி இதெல்லாம் பார்ப்பேன். அப்போ இதெல்லாம் அதிகாரிகள் வந்து கமிஷனை குறைத்து இது போன்ற வேலைகளை வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். ஏன்னா துன்பம் வரணும். இந்த அதிகாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டு பகுதியில் விலை உயர்ந்த இடங்களை வாங்கி குடியிருப்பாங்க, அதனால் வீடுகள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அதிகாரிகளும் இந்த மழைநீர் வடிகால் போன்ற பகுதிகளில் கமிஷன் வாங்காமல் வேலைகளை தரமாக பார்க்கணும். இது போன்ற வடிகாலில் போகக்கூடிய அந்த ஸ்லோப்பை கரெக்டாக செக் பண்ணணும். ஒரு சின்ன கால்வாய் பெரிய ஆற்றுக்காலில் போய் சேரக்கூடிய அந்த தலை மட்டம் சரியாக இருக்குதா, இல்லை இது போய் கலக்கிற இடம் மேடாக இருந்து தண்ணி வர்ற இடம் கீழே இருந்துச்சுன்னா இது மாதிரியான விளைவுகள்லாம் அதிகமாக ஏற்படும். இது போன்ற இயற்கை சூழல்களை இவர்கள் பார்க்க வேண்டும். அதனால் வந்து இயற்கைக்கு திட்டமிட்டு தான் இவர்கள் நகர்மயம் ஆக்க வேண்டும் என்று தமிழக அரசு இதுக்கான நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.